நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் கட்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம கட் பண்ணல, நம்ம பாஸ்டரோட வீட்டம்மா கட் பண்ண போகிறாங்க. நம்ம கட் பண்ணுறதே பார்த்தா எப்படி நீங்கள் கட் பண்ணிடுவீங்க, அடுத்தால எப்படி கட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. அதனால் அவங்க கட் பண்ணுறத பாருங்கன்னாலும் சூப்பராக கட் பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜிலேபி மீன் தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ சைடில் உள்ள முள்ளுகள் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. முதல்ல சிசரை வச்சு அந்த முள்ளுகள் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த செல்லுகள் எல்லாத்தையும் தட்டுவாங்க. ரெகுலராக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஈஸி தான் மீன் கழுவுறதெல்லாம்.
அந்த இதை வெட்டலையாப்பா, சைடு வெட்ட.
நீங்கள் அந்த சைடில் உள்ள முள்ளை வெட்டிட்டீங்க அப்படின்னா சுரண்டும் போது வந்து உங்கள் கையில் அந்த முள் படாது. அதுக்காக தான் முதல்ல நாங்கள் வெட்டிடுறது மெயின் காரணம் தான். நீங்கள் செல்லை சுரண்டிட்டு கூட வெட்டலாம். வெட்டும்போது நம்ம கையில் லைட்டாக முள் குத்த வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம முதல்ல வெட்டிட்டு அந்த செல்லுகளை தட்டிட்டு மீனை வெட்டிடுறது. நீங்கள் கண்டினியூ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மீன் அதேமாதிரி கொஞ்சம் பருக்க பருக்க கொஞ்சம் பருசு ஆக ஆக சிசரில் வெட்டுற கொஞ்சம் சிரமப்படும். இப்போ பொடி மீன்னா சிசரில் ஈஸியாக வெட்டிடலாம். இது வந்து மீன் வெட்டுற கத்திரி கிடையாது, இது வந்து துணி தைக்கிறதுக்குள்ள சிசரு. அதனால் கொஞ்சம் சிரமப்படுது. இந்த மீன் கத்திரியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், இதை விட நல்லா கட் பண்ணும். நம்ம வந்து செல்லு சுரண்டுறதை பார்த்துருவோன்னே இப்போ இவ்வளோ நேரம் கட் பண்ணுறத பார்த்துருப்பீங்க. செல்லு ஒரு மீனுக்கு சுரண்டிட்டாங்க. அடுத்த மீனில் சுரண்டும் போது காட்டுறேன் பாருங்க. அவங்க வந்து அருவாமனை, அந்த அருவா, பாலை அருவா, அதை வச்சு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து அதிகமாக அருவாமனை யூஸ் பண்ணுவோம். நம்ம கட்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் அதிகமாக அருவாமனை யூஸ் பண்ணுவேன். இவங்க வந்து பாலை அருவான்னு சொல்கிறாங்க, அந்த அருவா வச்சுருக்காங்க. அதாவது இந்த அருவாவில் வெட்டி பழகிட்டு அடுத்த அருவாய்க்கு கொஞ்சம் கை வராது. இந்த அருவாவில் பழகுனவங்களுக்கு. பார்த்தீங்களா, மண்டையோடு இப்போ எடுத்திருக்காங்க. அந்த கொரோனாடி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க பாருங்க. இப்படியும் நீங்கள் வெட்டிக்கலாம். துண்டு போடனா போட்டுக்கிற வேண்டியதான், முழுசாக போடணும் முழுசாக போட்டுக்கிற வேண்டியதான். இல்லை லைட்டாக ஒரு கோடு போட்டு நீங்கள் பொறிக்கணுன்னாலும் பொறிச்சிக்கலாம். அதான் கட் பண்ணிட்டாங்களா பாருங்க, சும்மா அல்வா துண்டு மாதிரி இருக்கும். நம்ம அடுத்து செல்லு சுரண்டாக பாருங்க. நானும் நம்ம கத்தியில் அதிகமாக சுரண்டதை பார்த்துருப்பீங்க. நான் மீன் கட்டிங் வீடியோஸில் நான் கட் பண்ணும்போது அவங்க வந்து அருவாமனையிலே சுரண்டிதாங்க பாருங்கள். எனக்கு வருமானம் வராது, எனக்கு இந்த மாதிரி சுரண்ட தெரியாது. நான் கீழே போட்டு கத்தி வச்சு தான் சுரண்டுவேன்.
இது வந்து இப்போ தலையை வெட்டிடுவாங்க பாருங்கள். முதல்ல வந்து அந்த மண்டையை எடுத்து போட்டிருக்காங்களா? நாங்கள் இந்த மாதிரி அதிகபட்சம் எடுக்க மாட்டோம் ஜிலேபியை. இப்போ உங்களுக்காக திருப்பி ஒரு தடவை மீன் கட் பண்ணி காட்டுறாங்க. நம்ம 90% வந்து தலையை எடுக்க மாட்டோம் ஜிலேபியை பொறுத்த வரைக்கும். அதாவது உடம்பு பகுதியை மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். பொரிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் சரி. மண்டை பகுதி போட்டோம்னா உடஞ்சிட்டே கிடக்கும். அது குழம்புலாம் முள்ளாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். மண்டையை ஒதுக்கிடுவாங்க சொல்ல போனால். ஒரு வீட்டில் பாருங்கள், நடு துண்டு மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு மண்டை கடைசியில் கிடக்கும். அந்த மண்டை உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. சூப்பர்.
மண்டையை வெட்டி, துண்டை வெட்டி.
அடுத்து கட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? 2 மீன் கட் பண்ணியாச்சு. நான் இனிமேல் வந்து கழுவுன இல்லை கடைசியாக மொத்தமாக காட்டுறேன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள் மீன். இப்போ அடுத்த ஒரு மீன் சுரண்டுறாங்க பாருங்கள். இந்த மீனில் எந்த மீனாக இருந்தாலும் தண்ணியில் லேசாக ஊற வச்சிங்கன்னா செல்லு ஈஸியாக வந்துடும். இது மீன் காஞ்சிருச்சு, வெளியே நம்ம தண்ணியில் இல்லாமல் வெளியே தூக்கி போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த செல்லு வர்றதுக்கு சிரமப்படும். இப்போ மீனை வாங்கிட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் நனைய போட்டுட்டு திருப்பி செல்லு எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். நம்ம அதிகபட்சம் வெட்டுறது இப்படி தான். இந்த இப்போ வெட்டுறாங்க பாருங்கள், தலையை கழிச்சிருவோம். ஜிலேபி மீன் வெட்ட வந்துட்டோம் அப்படின்னா தலையை 90% கழிச்சிருவோம். இப்படி ஒரே துண்டாக போட்டுருவோம். இப்படி போட்டு தான் பொரிப்போம். இதில் ஒரு கோடு போட்டு காட்டுவாங்க பாருங்கள், லைட்டாக ஒரு கோடு போடுங்க. இது வந்து நம்ம மசாலா ஏறுறதுக்காண்டி லைட்டாக ஒரு கோடு மட்டும் போட்டுட்டு இப்படி நீங்கள் பொரிச்சிக்கலாம். இப்போ காட்டுறேன். இது வந்து நல்லா மசாலா பிடிக்கும், அதுக்காக நம்ம இப்படி கோடு போடுறது. இப்படி தான் 90% நாங்கள் வெட்டுறது. ஜிலேபி பிடிச்சிட்டோம் அப்படின்னா மண்டையை கழிச்சிட்டு இப்படி வெட்டிட்டு கோடை போட்டு நாங்கள் மசாலா வரவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு பொரித்து சாப்பிட்ருவோம். சரி, மீனை வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு இந்த செட்டில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். மொதல் தண்ணி அலசுறாங்க. எந்த மீனை வெட்டினாலும் சரி, அந்த குடல் பகுதியில் வந்து நல்லா கைவிட்டு அலசிட்டிங்கன்னா அந்த கருப்பு போயிட்டுனாவே நல்லாயிருக்கும் மீன். கசப்பு இருக்காது சொல்லப்போனால். அந்த குடலில் தான் லைட்டாக கசக்கும். ஒரு ஆளுக்கு மீன் வெட்டிட்டு அந்த இடத்த ஒழுங்காக கழுவ போட்டிங்கன்னா லைட்டாக கசந்த மாதிரி தெரியும். அதான் காரணம். அதனால் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதில் போட்டிங்கன்னா சம்முன்னு இருக்கும். இந்த மீனாக இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் ஜிலேபியா அப்படிங்கிங்க. நல்லா கழுவி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் ஜிலேபியும். மீனா
சம்மன் இருக்கு.
எப்படி கழுவிருக்காங்க பாருங்க. உள்ள ஒரு கருப்பு கிடையாது. இப்படி கழுவி போட்டிங்கன்னா அந்த கசப்பு இருக்காது. நம்ம எல்லா மீனையும் கழுவிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு சில நண்பர்கள் யூஸ் ஆகும்னு நினச்சி தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது தண்ணி ஊற்றியாச்சு, முதல் தண்ணி கழுவியாச்சு. அந்த கருப்பு இருப்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. இதில் அள்ளி போடாங்க பாருங்கள். முதல் தண்ணி கழுவிட்டாங்க, இது ரெண்டாவது தண்ணி கழுவுறாங்க. நீங்கள் கூட ஒரு தண்ணி வச்சு கழுவுனீங்கன்னா நல்லா மீன் பளிச்சுன்னு இருக்கும் சொல்லப்போனால். இதை பாருங்கள், இது மண்டை, அது துண்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இது துண்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கிறது. இது வந்து நம்ம கோடு போட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு. இது வந்து நம்ம கோடு போடாமலே கொஞ்ச நேரம் ஊற வச்சு பொரிக்கணும்னா நல்லா ஏறிடும் உங்களுக்கு. கோடு போடணும் அவசியம் கிடையாது. நம்ம ஒரு 3-4 ரகமாக வெட்டி காட்டியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வகையில் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வெட்டிக்கலாம். நீங்கள் இப்படி தானே வெட்டி காட்டினாங்க அப்படின்லாம் கிடையாது. அதுக்கு தான் உங்களுக்கு இப்படிலாம் வெட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக 3 ரகமாக வெட்டி காட்டியிருக்கோம். இது வந்து கடைசி தண்ணி ஊற்றுறாங்க. 2 தண்ணி அழைச்சிட்டாங்க. இது 3வது தண்ணி முடிஞ்சிச்சு. இதோட இனிமேல் வந்து நம்ம மசாலாவை தடவி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு பொரிச்சிட வேண்டியதான். நல்லா அலசி போட்டாங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இதே போல் நம்ம வீச்சோல போட்டு மீன் பிடிக்கிறது, வலை கட்டி மீன் பிடிக்கிறது, தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுன்னு கான்செப்ட் நிறைய போட்டிருக்கோம். மீன் கட் பண்ணுற வீடியோஸ் அப்படின்னு நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுங்களையும் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். மீன் நல்லா கழுவி முடிச்சிட்டாங்க. கழுவி முடிச்சுட்டு கோடு போடுறாங்க பாருங்கள். நம்ம இவ்வளோ நேரம் கோடு போடாமல் பார்த்துருப்பீங்களா, ஒரு மீன் கோடு போட்டு காட்டணும் உங்களுக்காக சாம்பிளுக்கு. இப்போ வந்து ஃபுல்லாகவே கோடு போட்டுருவோம். எல்லாத்துக்குமே அந்த மசாலா ஏறுறதுக்காண்டி கோடு போட்டுருவோம். இப்போ ரொம்ப நேரம் நம்ம ஊற வச்சு சாப்பிட்றோம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும் நம்ம பொரிக்கிறதுக்கு அப்படின்னா நீங்கள் கோடு போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே விரசி வச்சிங்கன்னா ஒரு 1 hour வச்சிங்கனாவே நல்லா ஊறிடும். உங்களுக்கு உப்பு எல்லாமே பிடிச்சிரும். இது இத்தனைக்கும் நல்ல தண்ணி மீன் கிடையாது, உப்பு தண்ணி மீன் தான். உப்பாற்றுல பிடிச்சது தான். இந்த கடல் தண்ணி ஏறி இறங்கும் பார்த்தீங்களா, அந்த இடங்களில் பிடிச்சது தான். நல்ல தண்ணி ஜிலேபியும் உண்டு. அதில் வந்து செடி வாடைகள் அதிகமாக அடிக்கும் சொல்லப்போனால். இதில் வந்து அந்த செடி வாடைகள் அதிகமாக இருக்காது.
அப்படியே வார் வார்.
இன்றைக்கி வந்து நம்ம மீனை வந்து பொரிக்க போகிறது வந்து சிக்கன் பொடியில் தான். போடுங்க. இந்த பொடியை போட்டாங்க. பொடியை நல்லா போட்டுட்டு விரைச்சி வச்சுட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கு பாருங்களேன். பொடி தெரியுதுங்களா உங்களுக்கு? ரெண்டு பொடி ஒரு ஃப்ளேவரு, ஒரு பொடி வேறு ஃப்ளேவரு. ஆனால் சிக்கன் பொடி தான் சொல்ல போனால் ரெண்டுமே. இதில் வந்து கடலை மாவு எல்லாமே மிக்ஸ்லேயே இருக்கும். மிக்சிங் நல்லா கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதில் வந்து லேசாக எண்ணெய் தெளிச்சும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மீனோட மேட்ச் ஆகும். என்ன இப்போ எண்ணெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா? இந்த பொடி வந்து அந்த மீனோட நல்லா ஒட்டுறதுக்காண்ட பாண்டிங் ஆகிறதுக்காக நம்ம வந்து எண்ணெயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். ஆ சரி சரி சரி. இனிமேல் நல்லா அந்த பொடி வந்து மீனோட சப்புன்னு சேர்ந்துடும். இவ்வளோ நேரம் மீன் வெட்டினது இவங்க தான், நம்ம கிடையாது. மீனை பொரிச்சிட்டு வந்தாச்சு நண்பா. உங்களுக்கு இன்றைக்கி வந்து மீனை கழுவி பொரிச்சே காட்டியாச்சு. எப்படி இருக்குது பாருங்க. பொரிச்ச உடனே நல்லா கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. இது துண்டு போட்டது, அது மீன் துண்டு மாதிரி போட்டிருந்தாங்களே அது. அதை நம்ம முதல்ல பிச்சு பார்த்துருவோம். என்ன பாருங்க, மீன் நல்லா உடஞ்சி வந்துருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. மீன் மாதிரியே தெரியல. அந்த மீன் பொடி போட்டோம்னா மீன் பொடி மாதிரி தெரியும், இந்த மீன் பிடிச்ச மாதிரி ஃப்ளேவர் தெரியும். இது சிக்கன் பொடி போட்டதுனால அந்த ஃப்ளேவர் அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்குது மீன். உனக்கு எப்படி தெரியுது?
நல்ல துண்டா எடுத்துன்ல.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சொல்லுவாங்க ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நம்ம துண்டு பண்ணி தின்ட்டோம், முழு மீன் சாப்பிட்றோம். நல்ல மொறு மொறுன்னு வந்துட்டு சொல்லப்போலாம். இதே போல் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.